வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அஹ், ஞாயிற்றுக்கிழமை. அஹ், உங்களோட ஒரு சில விஷயங்கள் இரு இருபத்தி மூணாம் தேதி அஹ், சில விஷயங்கள் அஹ், டாக்டர் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும். அஹ், நான் அஹ், அஹ், கூட கரிசனை கொண்டு தான் அந்த அவருடைய பிரச்சனை சம்பந்தமாக வச்சிருக்கேன். ஆனால் அஹ், நான் நெடுகலும் சொல்லியிருக்கிறேன், அதை பொதுமக்கள் அதை பெருசாக விளங்குற மாதிரி இல்லை. என்னென்றால் பொதுமக்கள் மட்டுமில்லை, எங்களுடைய டாக்டர்ஸ் மேலும் அதை விளங்குற இல்லை. என்னென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் அஹ், சாதாரணமான டாக்டர்ஸோட என்னோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஒன்று ரெண்டு பிரச்சனை படுற டாக்டர்ஸ் மேனோட பிரச்சனை இருந்த ஒழிய மற்றபடி சாதாரணமான டாக்டர்ஸோட பிரச்சனை இல்லை. பட் நான் எப்போ சப்போர்ட் பண்ண தான் பார்ப்பேன். இப்போ இந்த வீடியோ வந்து முக்கியமானது என்னென்றால் என்னோட GMOA சம்பந்தமானது. GMOA என்றால் என்னென்றால் கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன் என்று சொல்வார்கள். அஹ் அது ஒரு ட்ரேட் யூனியன், அது ஒரு தொழிற்சங்கம். உங்களுக்கு தெரியும், அஹ் நான் நினைக்கிறேன் எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்குமே ஆக பலம் கூடின ட்ரேட் யூனியன் வந்து GMOA. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் மெம்பர்ஸ் இருக்கிறது. அதுக்குரிய காரணம் என்னென்றா, ஒவ்வொரு டாக்டரும் வந்து இன்டர்ன் செய்து முடிக்க அவையோட மெம்பர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காகவே டி GMOA மெம்பர்ஷிப்புக்கு போயிடும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நாங்களா போய் மெம்பர்ஷிப் எடுக்கிறீர்கள், அது ஆட்டோமேட்டிக்காகவே கவர்மெண்ட்டும் ட்ரேட் யூனியனும் செய்த ஒரு அக்ரிமெண்டால் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரம் ரூபா வெட்டு வ- காசும் வெட்டி கொண்டு அதுக்கு அந்த காசுலுக்கு என்ன நடக்கிறது ஆண்டவனு தான் தெரியும். GMOA மெம்பர்ஷிப் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் கூட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இன்டர்ன் முடிச்சு கொண்டு நான் உடனேயே பதினேழாம் ஆண்டு மெம்பர்ஷிப், நான் நினைக்கிறேன் பதினாறாம் ஆண்டே நான் போய் மெம்பர்ஷிப் எடுத்துட்டேன். அது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களோட சலரி சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமான பாராளுமன்றத்தில் தெளிவாக கதைப்பேன். ஆனால் நான் இன்றைக்கு ஒரு கடிதம் ஒன்று பார்த்தேன், அந்த கடிதத்தை இதில் போடுறேன் பாருங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கென்றால், அஹ், எங்களுடைய படி டாக்டர்ஸ் மேட் உண்மையாக படி என்று சொல்கிற சலரி, எங்களுடைய சலரி சம்பந்தமான ஒரு பிரச்சனை ஒன்று இப்போ GMOA கையில் எடுத்திருக்கு. வழமையாக இவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் சலரி சம்பந்தமான பிரச்சனையை கையில் எடுப்பார்கள். ஸோ அப்படி எடுக்கல என்ன நடக்குமெண்டா, எல்லா டாக்டர்ஸும் GMOA சப்போர்ட் பண்ண முடியும். யாருக்கு தான் சலரி கூட்ட விருப்பம் இல்லை. பட் உண்மையாவே சலரி கூட்டுப்படுமாண்டா இல்லை, தங்களோட பவரை காட்டுறதுக்கும் மற்றது எல்லா டாக்டர்ஸும் GMOக்கு சப்போர்ட் பண்ணிக்கல, அதற்கு பிறகு எடுக்கிற பிழையான GMO டிசிஷன்ஸுக்கும் இந்த எல்லா டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணினோம்ன்ற மாதிரி ஒரு ஐயப்பாடு ஒன்று இருக்கும். அதான் உங்களுக்கு முக்கியமாக உதாரணமாக சொல்கிறேன். அதால தான் AGMOA ஒன்று வந்தது. அதாவது வந்து எனக்கு அர்த்தம் தெரியாது, AGMOA என்று ஒன்று வந்தது. அதற்கு பிறகு டிஏஎஸ்எல் ஒன்று வந்தது, டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் ஸ்ரீலங்காண்டு. அது கூட எங்களுடைய இப்போ இருக்கிற அருண அனுர அரசாங்கத்தின் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு GMOA பதனிய டாக்டர் பதனி என்றவர் வந்து ரசாயன உரங்களை நிப்பாட்டி நாங்கள் என்ன சொல்கிறோம், ஆர்கானிக் ஃபர்டிலைசேஷனுக்கு போய்க்கில்லை. ஆர்கானிக் உரங்களை பாவிப்போம், மாட்டெரு அதுகளை பாவிப்போம், ரசாயன உரங்கள் வேண்டாமண்டு பிரச்சனைகளை கொண்டு வந்து தேவையில்லாமல் நாட்டில் பிரச்சனை வந்து எக்கனாமிக் டேர்மைல் ஒன்று வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டேபிலிட்டி ஒன்று வந்தது. எக்கனாமிக் டேர்மைல்னு சொன்னால் ஒரு என்ன சொல்கிறது, அந்த எக்கனாமி பொருளாதார நெருக்கடி ஒன்று வந்து அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் வந்ததுக்கு பிறகு அந்த ஜிஎம்ஓயில் டாக்டர் பதனி என்றவர் ரிசைன் பண்ணவர். அவர் எங்கிட்ட மஹிந்த அரசாங்கத்தின் ஒரு ஆள். அவர் எம்பி போஸ்டியோ அமைச்சர் போஸ்டியோ எதிர்பார்த்து கொண்டு தான் அதில் செய்தவர். பட் அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பிரச்சனை வந்த பிறகு அரகல போராட்டம் நடந்து கோல்வேஸில் போராட்டம் நடந்து அதே நேரத்தில் இங்கேயும் ஜிஎம்ஓயிலிருந்தும் இவர் பதவி விலகி இவர் போயிட்டார். இப்போ எங்கே இருக்கிறார் எல்லா இடத்துல ஒர்க் பண்ணுறாரு நினைக்கிறேன். எது எப்படியோ இப்போ திருப்பியும் மறுபடியும் இந்த GMOA இந்த பிரச்சனையை எடுத்திருக்கு. என்னென்றால் என்ன பிரச்சனைண்டா, எங்கள்கிட்ட பேசிக் ஒரு ஒரு உங்களுக்கு தெரிய வேணும் இந்த சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு டாக்டர் வந்து ஆறு வருஷம் படிக்கிறது, அஞ்சரை வருஷம் ஆறு வருஷம் படிக்கிறது, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் வித்தியாசம். படித்து முடிய ஒரு எக்ஸாம் எழுதுறது, அது வந்து ஓல் ஐலண்டில் காமன் எக்ஸாம், எம்சிக்யூ மட்டும், எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இல்லை, எம்சிக்யூ மட்டும். இந்த எம்சிக்யூ எக்ஸாமுண்ட ரேங்குன்ற அடிப்படையில் தான் நாங்கள் எந்த இடத்துல வந்து எங்களோட உள்ளக பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம் அல்லது எங்கே இன்டர்ன் செய்ய போகிறோம்ன்ற சம்பந்தமாக இந்த இவ இந்த எக்ஸாம் தான் தீர்மானிக்க போகுது. ஸோ அதில் வர ரேங்க் ஓடல. இப்போ நான் வந்து நாற்பத்தி ரெண்டாவது ரேங்க், நானூற்றி சொச்ச பேர் எடுத்த ரிப்பீட் எக்ஸாமில் அதில் நாற்ப நாற்பத்தி ரெண்டாவது ரேங்க். ஸோ இந்த என்ன சொல்கிறது, இந்த இன்டர்ன் முடிச்சிட்டு, அதாவது வந்து இந்த எக்ஸாம் முடிச்சா பிறகு ஒரு வருடம் சும்மா இருக்கும், அதை சொல்வார்கள் ப்ரீ இன்டர்ன். இன்டர்னுக்கு முதற்பட்ட ஒரு வருட காலப்பகுதி. அந்த நேரங்களில் தான் டாக்டராகவும் வேலை செய்யலாம், அது டிகிரி எடுத்துட்டோம். ஆனால் இன்டர்னும் இல்லை, ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலை ரெஜிஸ்டர் பண்ணவும் இல்லை. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் டாக்டராக வேலை செய்யவும் இயலாது. ஸோ இவர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னால், அந்த ப்ரீ இன்டர்ன் நேரத்தில் நூற்றி எழுபது ரூபா மணித்தியாத்துக்கு, இருநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா. சில பேர் அந்த ஒரு இடமும் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் இல்லாத இடங்களை தாங்களாகவே ஒரு ப்ரைவேட்டை ஸ்டார்ட் பண்ணி மேசை கீழே கொஞ்சம் மருந்து எழுதி வச்சோம்னா இந்த இன்டர்ன் செய்யாமல் ஒரு முழுமையான அறிவு வராது. டாக்டர்ன்றது சம்பந்தமான முழுமையான அறிவு வந்து இன்டர்ன் செய்யாமல் வராது. ஸோ அதால தான் இவர்கள் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த இன்டர்ன் ப்ரீ இன்டர்ன் கால பகுதியில் இப்போ நான் என்ன செஞ்சேன் என்றால் ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். ப்ரொஃபஸர் உப்புல் சென்ரத் சாருக்கு கீழே ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புல அந்த டைமில் எனக்கு ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் உண்டு செக்ரட்டரியேட் பண்ணுற சான்ஸும் கிடைச்சி எனக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் டுவெண்ட்டி தேர்ட்டில் வந்து International Conference on Maternal and Child Nutrition சொல்லி அஹ், எங்களுடைய எக்கச்சக்கமான நாடு யூஎஸ்ஐட் உட்பட யூஎன் உட்பட கோச்சிஆர் வச்சு ஒரு இன்டர்நேஷனல் த்ரீ டேஸ் கான்ஃபரன்ஸ், அதை விட Regional Conference of South Asia Infant Infant Feeding Research Network and so so many things I have done in the pre internship. So அதில் தான் இந்த ரிசர்ச் நாலேஜுகள் வந்தது, ரிசர்ச் ஆக்களுக்கு செய்யக்கூடிய இருந்தது. அதோட இந்த ரிசர்ச்சுகள் வந்து கூகுள் ஸ்காலரில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். ராமநாத் கூகுள் ஸ்காலர்னு அடிச்சிங்கன்னா கூகுள் மாதிரியே திருப்பியும் ஒரு சர்ச் பார் ஒன்று வரும். அதே ராமநாதன் அர்ச்சு அர்ச்சுனான்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் தாராளமான வீடியோக்கள் இருக்கும். சாரி, தாராளமான என்னுடைய ஆர்டிகிள், என்னுடைய ரிசர்ச் பப்ளிகேஷன்ஸ் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன பிரச்சனைண்டா, அந்த ப்ரீ இன்டர்ன் முடிஞ்ச அப்புறம் இன்டர்ன் செய்வோம். அந்த இன்டர்ன் செய்யல எனக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செய்யல நான் முப்பத்தாறாயிரம் ரூபா தான் சம்பளம், விளங்கி கொள்ளுங்க, முப்பத்தாறாயிரம் ரூபா சம்பளம். அதற்கு பிறகு போஸ்ட் இன்டர்ன்ல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சம்பளம் வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதுக்கப்புறம் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ஆகி ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ஆகி ஒவ்வொரு வருடங்கள் கூடி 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 நான் வேலையை விட்டு போய்க்கல ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம் வந்திருந்தது. ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா வந்திருந்தது. அது போடையில், அதால் ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா ஆர்டிஹெச்எஸ் அந்த காசு போடாதபடியாக வந்திருந்தது. சரி, அது அப்படி இருக்கட்டும். இப்போ என்னென்றால் அந்த இன்டர்ன் செய்யல முப்பத்தாறாயிரம் ரூபா சொன்னதானே, இப்போ அந்த இன்டர்ன் செய்கிற காசுன்னு நினைக்கிறேன் ஐம்பத்தி சொச்சமோ அறுபதினாயிரம் ரூபா வந்து கொண்டு இருந்தது போன வருடம் வரைக்கும். இப்போ என்ன இருக்கிறார்கள் என்றால் அதை தொண்ணூறாயிரம் ரூபாயா என்னவோ மாற்றி இருக்கிறார்கள் நினைக்கிறேன். அது தவிர இன்டர்ன் செய்கிற காசையும் கூட்டிக்கா. ஸோ சுகாதார அமைச்சர் செய்த நல்ல வேலையெல்லாம் அதுவும் உண்டு. அது தவிரவும் உங்களுக்கு தெரியும் என்ன தெரிய வேணும் என்னண்டா, ஆ ஓகே கூட சரி. அது தவிர உங்களுக்கு தெரிய வேணும் என்னண்டா, இன்டர்ன் முடிச்ச பிறகு எங்களை சொல்றது ரிசைடு இன்டர்ன் செய்யல ஹவுஸ் ஆஃபீஸர்னு சொல்றது. இன்டர்ன் முடிச்ச பிறகு சொல்றது ரிசைடன்ட் ஹவுஸ் ஆஃபீஸர், அதாவது வந்து தங்குமிட வீட்டு வைத்தியர் என்று சொல்லுவோம், ஹவுஸ் ஆஃபீஸர் என்று சொல்லுவோம். ஸோ அந்த ஆர்ஹெச்ஓ பீரியட்ல வந்து எங்களுடைய நார்மல் மெடிக்கல் ஆஃபீஸர் என்ற படிய சம்பளம் எல்லாமே வரும். ஸோ അതിൻ്റെ பேசிக் சேலரி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றம்பது ரூபாய் என்னமோ ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொச்சம் இருந்தது. அதை இப்போ தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கிறார்கள். தொண்ணூற்றி ஒன்றோ தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூவாயிரத்தி சொச்சமாக மாற்றிருக்கார்கள். ஸோ അതിൻ്റെ லாபம் என்னண்டா, இந்த ஒரு டாக்டர் ரிட்டையர் பண்ணிக்கல அவர் அந்த பேசிக் படியை என்ன செய்வாருண்டா, புதுசாக வர டாக்டர் ஒரு ஆள் இன்டர்னுக்கு வரால் ரிட்டையர் பண்ணிக்க தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா இது எடுப்பார், ரிட்டையர்மெண்ட், அதாவது என்ன சொல்றது பென்ஷன் எடுப்பார். ஆனால் நாங்கள் நான் இருந்திருந்தேன், நான் இப்போ இல்லை, நாங்கள் இருந்திருந்தால் எடுக்கக்கூடியது வந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இந்த பேசிக் படின்ற தான் வந்திருக்கு பேசிக் சேலரி. இப்போ எந்தாவது இன்க்ரிமெண்ட் அறநூறுவா அறுநூறுவா அறுநூறுவா போடப்பட்டு ஐம்பத்தாறாயிரத்தி சொச்சம் வந்திருந்தது. ஸோ இப்போ அதை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஆகிருக்குன்னா நல்ல விஷயம். ஓகே, பால்தோ.
அப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரணமான டாக்டர்கிட்ட வேலை நேரம் வந்து எட்டு மணியில இருந்து பன்னெண்டு மணி மட்டும். வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ பன்னெண்டுலேருந்து ரெண்டு லஞ்ச் ஹவர்ஸ் வெளியில் போயிடாது, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் போய் ப்ரைவேட் ஒன்றும் செய்யலாது. திருப்பி டென்லேருந்து நாலு ஒர்க்கிங் ஹவர்ஸ், நாலு மணிக்கு வெளியே போகலாம். அப்போ யோசிப்பீங்க, நாலு மணிக்கு பிறகு டாக்டர்ஸ் மாதிரி ஒருத்தரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிற இல்லையாண்டு. இருக்கிறது எப்படி என்றால், அதற்கு பிறகு அவர்கள் ஓவர் டைம் கொடுப்பார்கள். நாலுல இருந்து எத்தனை மாத்தியா நீங்கள் ஓவர் டைம் செய்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் என்ன செய்கிறேன்டா, இன்றைக்கு நான் நைட் டியூட்டி செய்ய போகிறோம்டா, ஈவினிங் ஃபைவுக்கு வந்தல ஃபோருக்கு வந்து செய்ய போகிறோம்டா, மார்னிங் வாரையில் அது பிள்ளை மார்னிங் வாரையில் மார்னிங் குவார்ட்டர்ஸில் இருந்துட்டு இரவுல இருந்து ஒன் கோலில் இருக்கிறது. பின்னேரம் அஞ்சு மணிலேருந்து விடிய காலமே எட்டு மணி மட்டும் ஒன் கோலில் இருக்குது. அந்த டைம் கோல் வந்தால் போய் பார்க்குறது. ஸோ அதுதான் இப்போ டியூட்டி ஹவர்ஸாக எழுதுவோம் நாங்கள் எயிட் டுவெல் டூ டு ஃபோரை இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு மணித்தியாலம் நாங்கள் முந்தி வேலை செய்யல எழுதுனாங்க. இப்போ என்னென்றால் அந்த நாலு மணித்தியாலத்தை ஆறு மணித்தியாலம் ஆக்கி இருக்கணும். ஆறு மணித்தியாலம் எழுதலாம் ஓவர் டைம் வந்து. அப்போ நீங்கள் நச்சா முப்பது நாளுக்கும் நூற்றி எண்பது இல்லாமல் எழுத இயலாது. மேக்ஸிமம் எழுதுகிற நூற்றி இருபது. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இருபது நாளைக்கு வேலைக்கு வந்துட்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு நூற்றி இருபது எழுதி போட்டு மிச்சம் பத்து நாளைக்கு வேலைக்கு வராம விடலாம். வேலைக்கு சும்மா வரலாமா விடலாமோ? இல்லை, அந்த பத்து நாளும் நீங்கள் என்ன செய்யணும், லீவ் எடுக்கணும். ஒரு மாதத்துல ஐம்பத்தி சொச்ச நாடுகள் அப்படி நாட்கள் இருக்கு, இப்படி ஒரு வருஷத்துல எவ்வளவு லீவ் எடுக்கலாம்ன்ட்டு. ஸோ எல்லா லீவும் முடிஞ்சா நீங்கள் வேலைக்கு வந்து தான் ஆகணும். இது சாதாரணமாக இயங்குற ஒரு ஓட்டுன்ற அடிப்படை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஐசியூ அல்லது சர்ஜிக்கல் தியேட்டர் அல்லது அனஸ்தீசியா வந்து டாக்டர் சரியான குறைவு. ஸோ அவைக்கு என்ன செய்வினம்டா, அவ எக்ஸ்ட்ரா இந்த ஆறு மணி தான் டைரியில் எழுதுறோம், அதையும் தாண்டி எட்டு மணி தியானம் பத்து மணி தியானம் எல்லாம் வேலை செய்வார்கள். ஆனால் ஆறு மணி தியானத்துக்குரிய பேமெண்ட் தான் கிடைக்கும். சில நேரம் இருபது நாட்கள் தாண்டி முப்பது நாளும் வேலை செய்கிற டாக்டர்ஸும் இருக்கணும். ஆனால் அந்த இருபது நாளுக்குரிய காசு தான் வரும். சில பேர் இந்த மார்னிங் எயிட்டு ஃபோரே நிற்கிறதில்ல, எயிட்டுக்கு டென்னுக்கு வார ஹாஸ்பிட்டலுக்கு லெவனுக்கு கார் எடுத்துட்டு போயிடுறது. கேட்கறதுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த அந்த சில பேருக்கு அடிக்க வலிக்கிட்டு கடைசி அந்த முழு பேரும் அடி வேண்டி தான் இப்போ முழு பேரும் ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். அதான் உண்மை. ஸோ அந்த அந்த இந்த சில பேரால இந்த ஒழுங்கா வேலை செய்கிற முழு பேர், அந்த முழு பேருக்குள்ள நல்ல உதாரணம் யாருன்னு சொன்னால் போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ். அது என்ன போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ்ண்டா, இன்டர்ன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி போட்டு அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்டா, என்னோட மேற்படிப்பை படிக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட்டை படிக்கலாம். அதுக்கு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ணால் அஞ்சு வருடம் மேற்படிப்பை படிக்கலாம். இப்போலாம் உங்களுக்கு அந்த மேற்படிப்பு படிக்கிற காலத்தில் இந்த நூற்றி இருபது எழுத விடிவினமா கன்சல்ட் மேரண்டா இல்லை, எண்பது எழுபது அறுபது, சில பேர் நாற்பது, சில பேர் அவங்க தொழில் ரெண்டு எழுதுறதே இல்லை. அந்த அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு முக்கியமாக அந்த மேற்படிப்பு படிக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காசு உள்ளாக்கள் அல்லது ஹஸ்பண்ட் டாக்டர் ஒய்ஃபும் டாக்டராக இருக்கிறார்கள். ஒரு ஆள் என்ன செய்யும், படிக்காம தன் லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ண மற்றால் தான் அதை படிக்கும். படித்து முடிச்சுட்டு ஒரு ஆள் ஃபோரினுக்கு போய்க்கு மற்ற ஆளோட சேர்ந்து ஃபோரினுக்கு போயிட்டுனா வாழ்க்கையில திரும்பி வராது. இந்த அங்கே ஒரு கன்சல்டனுக்கு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சம்பளம் வரும். இங்கே ஒரு கன்சல்டனுக்கு ஒரு மேக்சிமம் மூன்றரை லட்சம் நாலு லட்சம் தான் சம்பளம் வரும். அதால தான் இவங்க என்ன செய்யறாண்டா, நாலு மணி என்றோன்னா ஓடி போய் ப்ரைவேட்டில் நிற்கிறது. ஏன்? உழைக்கத்தானே வேணும், உழைக்கிறதுக்கு ஒரு வழியும் இல்லையே. ஸோ ஸ்ரீலங்காவில் ப்ரைவேட் செய்யலான்னு சட்டம் இல்லை, ப்ரைவேட் செய்யலாம். நாலு மணியிலிருந்து அப்போ பார்ப்பாங்க, கவர்மெண்ட் டாக்டராகவும் இருக்கவும் வேணும், எங்களுக்கு உழைக்கவும் வேணும்னா வேறு வழி இல்லை. சின்ன பொண்ணுக்கு வந்தாலும் அட்மிட் பண்ணி காசு எடுக்கிறது. இதுதான் அந்த மெடிக்கல் மாஃபியா. இதில் பெரிய பெரிய மாஃபியாக்கள் இருக்கு, அது பிறகு பயப்போம். போட்டில் அட்மிட் பண்ணிப்பட்டா அம்மா நீங்கள் அங்கே போங்கோ, அங்கே ஈஸியாக அங்கே அனுப்பி போட்டு சின்ன காயத்துக்கும் பத்து நாளைக்கு வச்சு ஆன்டிபயோட்டிக் ஐவியை போடுறது, அது பெரிய பெரிய மாஃபியாக்கள், அது பிறகு கேட்போம். ஸோ இந்த பாவப்பட்ட டாக்டர்ஸை பற்றி கேட்போமே, இவர்கள் சம்பந்தமாக தான் பாராளுமன்றத்தில் நான் சொல்லியிருந்தேன். குறைஞ்சது இந்த பிஜி ட்ரைனிஸுக்காவது நூற்றி எண்பது ஹவர்ஸ், முப்பது நாளும் வேலைறாங்க தானே அவங்க பாவம், நூற்றி எண்பது ஹவர்ஸ் எழுத கொடுங்கன்னு கேட்டான். சரிதானே? அது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனைக்கு வருவோம். ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, ரைட், ரெண்டாவது பிரச்சனை இந்த ஓவர் டைமுக்கு அவருக்கு இவ்வளவு பே பண்ணுவீங்கன்றதான் பிரச்சனை. ஓவர் டைம்ண்டா அதாவது நீங்கள் எயிட் டு டுவெல் வேலையோணும், டூ டு ஃபோர் வேலையோணும், டுவெல் டு லஞ்ச் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், வெளியில் போய் ப்ரைவேட் செய்யல. அது அந்த டுவெல் டு டூ மத்தியானம் எங்கேயாவது டாக்டர் மாதிரி ப்ரைவேட்டில் நின்றா வீடியோ எடுத்து போடணும், ஃபேஸ்புக்கில் என்ன டேக் பண்ணணும். சரிதானே? டுவெல் டு லஞ்ச் ஹவர்ஸில் யாருமே நிற்கலாது. சரிதானே? சரி. ஸோ இப்போ இந்த பாவப்பட்ட ஜென்மங்கள் இருக்குது தானே, பிஜி ட்ரைனிஸ் என்ன சொல்லுவோம், மேற்படிப்பு படிக்கிறது, இதுகளுக்கு ஒரு அவருக்கு எவ்வளோ பே பண்ணப்படுதுண்டா அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா ப்ரிலிமினரி எம்ஓண்டா. நான் எழுநூற்றி சொச்சம் கிரேட் டூ எம்ஓக்கு, ஒரு எண்ணூற்றி சொச்சம் கிரேட் ஒன் எம்ஓக்கு, நேரம் ஆயிரத்தி நூறுரூவா இந்த சர்வீஸை பொறுத்த மாதிரி வரும். ஸோ இந்த பிஜி ட்ரைனிங் இருக்கிறாங்க தானே, இவங்க பெரும்பாலும் கிரேட் டூலேயோ அல்லது ப்ரிலிமினரியாக தான் இருப்பான். ஸோ ஒரு அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா வரப்போகுது. ஆனால் அவங்க சாதாரணமாக திரும்ப ஒரு கட்ராக வெளியில் எக்ஸ செய்கிற ஸோ நான் ஒரு அப்பெண்டிசைட்டிஸ் எக்ஸ சர்ஜரி செய்கிறேன்றாலும் வெளியில் நாலஞ்சு லட்சம் அடிப்பினோம். இவனுகள் அறுநூற்றி எண்பத்தேழு ரூபாய்க்கு இருந்தோட ஒரு மனத்தையும் தானே இந்த சர்ஜரி செய்கிறது. அறுநூற்றி எண்பத்தேழு ரூபாய்க்கு தான் இந்த சர்ஜரியை செய்கிறாங்க. அதை விளங்கிக் கொள்ளுங்க. உங்களுக்கு யார் செய்கிறேன்டா பிஜி ட்ரைனிஸும் ஒன்று ரெண்டு நல்ல எஸ்ஹெச்ஓ மாதிரி தான் இந்த சர்ஜரியை செய்கிறது. இந்த சிலது இருக்குது இந்த G M O என்று, அது என்னண்டா அப்படி எட்டு மணிக்கு வரும், எட்டு ஆளுக்கு G M O மீட்டிங்கை போடும், பத்து மணிக்கு வெளியாக போயிடும். எங்கண்ட ஈகோட்டில் இருக்கு தொழிற்சங்க நடவடிக்கைக்காக அவரை விடுவிக்க வேணும், வேலையிலிருந்து விடுவிக்க வேணும் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் பாவிச்சு இவ G M O ரூமுக்கு இருக்கிறது, அந்த மீட்டிங் போகிறோம், இந்த மீட்டிங் போகிறது, அமைச்சரோட மீட்டிங்னு சொல்றது, டைசி வந்து டையை கட்டின்னு சொல்றது. எந்த பிரச்சனை இந்த G M O கள்ளரை பற்றி தான். எந்த பிரச்சனை இந்த பாவப்பட்ட டாக்டர்ஸ் இல்லை. ஆனால் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கிறேன், இந்த சம்பளம் சார்பாக G M O கேட்க முழு டாக்டர்ஸும் G M O support பண்ணுறபடியா எல்லாரும் நினச்சி கொண்டிருப்போம் G M O தான் டாக்டர்ஸ், டாக்டர்ஸ் தான் G M O இல்லை. அங்கே D S L என்ன ஒன்று இருக்கு, A G M O என்று இருக்கு, அப்படி கணக்க டாக்டர்ஸ். அதை விட N D F ஒன்று இருக்கு யாழ்ப்பாணத்தில், நொதர்ன் டாக்டர்ஸ் ஃபோரம் வந்து யாழ்ப்பாணத்தில் வேறு ஒன்றும் இருக்கு. ஸோ இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் G M O என்றது ஏக பிரதிநிதி இல்லை. இப்போ தான் நாங்கள் இப்போ நான் ரைட் அடுத்தது இவரோட ஓவர் டைமுக்கு வருவோம். அது எப்படி பிரிக்கிறேன்னா, நம்ம சொன்ன ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா எங்களுக்கு பேசிக் சேலரி என்று அதுண்ட அதை எண்பதா பிரித்து ஒரு பங்கத்தான் ஒரு அவருக்கு கொடுக்குறது, அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா வரும்.
ஸோ இப்போ நான் சொல்லிக்கிறேன், இந்த ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ எண்பதா பிரிச்சா அறுநூ அஞ்சூற்றி அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா வரக்கூடாது, எவ்வளவு எண்ணூற்றி சொச்சம் ரூபா வர வேணும். ஆனால் இப்போ என்ன செய்யுது சுகாதார அமைச்சர்டா, முந்தி எண்பதால பிரிச்சு ஓட்டியை கொடுத்தது, இப்போ திருப்பி சார் விடுற மாற்றிட்டு நூற்றி இருபதால பிரித்து கொடுக்க போகிறோம். நூற்றி இருபதால குடிச்சா பிரித்து கொடுத்தா என்ன நடக்குமெண்டா, அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா இருந்து எழுநூற்றம்பது ரூபா நூறுரூவா தான் கூடும் ஒரு நாளைக்கு, சரிதானே? ஸோ நூறுரூவா சேலரி கூடினால் அவங்க மேக்ஸிமம் எவ்வளோ எழுத போகிறாங்க ஹவர்ஸ்? பிஜி ட்ரைனிஸ் அறுபது அறுபது ரூபா அறு அறுபது ஹவர்ஸ் எழுத போகிறாங்க, சரிதானே? ஸோ நூறுரூவா ஆறாயிரம் ரூபா கூட போகுது. ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு சப்பாத்து கூட வேண்டியது, அதான் நிலைமை. ஸோ டாக்டர்ஸுக்கு இந்த ஆறாயிரம் ரூபா கொடுத்தா அவங்க விட்டு போட்டு அமெரிக்காவிலையும் இங்கே ஆஸ்திரேலியாவிலையும் போய் அறுபது லட்சத்துக்கு வேலை செய்யத்தான் பார்ப்பாங்க. அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு படித்து அஞ்சு வருஷம், ஒரு வருஷம் ப்ரீ இன்டர்னாக இருந்து ஆறு ஸோ ஆறு வருஷம் படித்து ப்ரீ இன்டர்னாக இருந்து ஆறு ஒன்று ஏழு, இன்டர்ன் ஒன்று எட்டு, போஸ்ட் இன்டர்ன் எட்டு, இன்னொரு அஞ்சு வருஷம் பிஜி பதிமூன்று, இப்போ இந்த அங்கால முடி இன்னொரு ரெண்டு வருஷம் பதினஞ்சு, பதினஞ்சு வருஷம் படித்து போட்டு உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் விலை சம்பளத்தை கூட்டுவீங்களா? அவங்கள பார்த்து கொண்டு இருக்கணுமா? அதான் உங்களோட நிலைமை. ஸோ அவங்களுக்கு மினிமம் அதை கொடுக்காலும் பரவாயில்ல, அந்த கா பெர்மிட்டையாவது கொடுத்து, ஏன்னா ஒரு டாக்டராக வரைக்கும் இல்லை ஒரு ஆசை ஒன்று இருக்கும், என்ன ஒரு கார் ஒன்று வேண்டி ஓடலாமன்ட்டு. ஒரு கார் ஒன்று இருந்தால் தான் மரியாதை. இப்போ சைக்கிளில் வந்தால் நீங்கள் மறிக்க மாட்டீங்க. ஸோ அந்த பேசிக்கான இதை டாக்டர்ஸ் மட்டும் ஏன் சரி எல்லாரும் கேட்பீங்க, ஏன் டாக்டர்ஸுக்கு மட்டும் கார் கொடுக்கணும், டீச்சருக்கு கொடுத்தா தானே என்னன்ட்டு. அதுக்கு தான் எஸ்எல் லெவல் ஒன்று இருக்கு, ஸ்ரீலங்கன் கிரேட் ஒன்று இருக்கு. டீச்சர், போலீஸ், அது இது, லோயர் கியர் ஒருத்தருக்குமே எஸ்எல் கிரேட் இல்லை. விளங்குச்சா உங்களுக்கு? எஸ்எல் ஒன் கிரேட்ல இருக்கிறாண்டா அந்த ஏஜிஏ ஜிஏ டிஎஸ்ல ஒன்று ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணாக்கள் அவ தான் எஸ்எல் ஒன் கிரேட்ல இருக்கிறான். டாக்டர்ஸ் இந்த பாவியல் இருக்குது தானே, டாக்டர்ஸுக்கே தெரியாத ஷேர் பண்ணுங்க. இதுகள் எஸ்எல் டூ கிரேட். கன்சல்டன்ட் கொஞ்சம் இருக்குது தானே, அதுக்கு எஸ்எல் த்ரீ கிரேட். அது பிறகு மினிஸ்டர் செக்ரட்டரி ஒன்று இருக்குது தானே, எஸ்எல் ஃபோர் கிரேட். இந்த எம்பி எம்பின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இந்த அமைச்சர் ரெண்டு எம்பி அமைச்சர் எல்லாமே எஸ்எல் ஃபைவ் கிரேட். இப்போ என்ன ஜோக்கண்டா, ஏஜிஏ ஜிஏ எல்லாருக்கும் வெஹிக்கிள் வாகனத்தோட டிரைவரோட செக்யூரிட்டியோட S L one grade. S L two grade doctor மாதிரி வாகனம் இல்லை, ஒன்றும் இல்லை. எஸ்எல் த்ரீ கிரேட் கன்சல்டன்ட் மாதிரி ஒன்றுமே இல்லை. S L four grade again minister செக்ரட்டரிக்கு வாகனம் பெட்ரோல் எல்லாமே இருக்கு, ஒன்னுக்குமே இருக்கு ஃபோரும் இருக்கு. மறுபடியும் ஃபைவுக்கு எம்பி மேருக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு விளங்கணும், இது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. எஸ்எல் ஒன்னுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து வச்சிருக்கிறோம். ஏவே எஸ்எல் டூக்கு போறோம்னா பயங்கர எக்ஸாம் எடுத்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் தான் எஸ்எல் டூ போடலாம். டாக்டர்ஸ் பாஞ்சு ஒன்று பாஸ் அவுட் பண்ணோன்னே எஸ்எல் டூ கிரேட், இன்ஜினியர் கூட எஸ்எல் டூ கிரேட் இல்லை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், எஸ் எஸ் இன்ஜினியர் கவர்மெண்ட்ல வேலையிற இன்ஜினியர் மேர் கூட கிரேட் இல்லாத ஆக்கள் இந்த ஸ்ரீலங்கன் கிரேட் இல்லை. ஸோ டாக்டர்ஸுக்கும் பெர்மிட் இல்லை, கன்சல்டனுக்கும் எஸ்எல் டூவையும் கிரேட் த்ரீயையும் நாங்கள் ஒதுக்க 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 இவங்க எல்லாம் விட்டுட்டு என்ன செய்வாங்க, Australian medical college A M C எழுதலாம், பிளப் எழுதலாம், உக்மல் எழுதலாம், அல்லது வேற அட்லீஸ்ட் நியூசிலாந்தில் மாட்டுக்காவது போய் டாக்டர் வேலை பார்ப்போம். இவங்க எப்படியாவது எக்ஸாம் எழுதி போகிறாங்க. அதான் நடக்குது. அதான் போன வருஷம் ரெண்டாயிரம் பேர் போயிருக்காங்க. இந்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருநூறு பேர் போயிருக்கணும் எங்களோட அஹ், கணக்கெடு சொல்லுது. ஸோ இப்போ GMOA என்ன செய்ய போகுதுண்டா, இப்போ நான் கதைச்சனே இவ்வளோ கதையும் இவ்வளோ கதையும் தான் கதைக்கிற மாதிரியும் தான் போய் மினிஸ்டர்மாரோட மீட்டிங் போடுற மாதிரி காய்ச்சி தான் ஒரு கிரெடிட் எடுக்க போகுது. அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் மாதிரிலாம் சனம் நினைக்கும் GMOA வந்து டாக்டர்ஸ் மாருக்கான தான் சண்டை பிடிக்குது. ஸோ டாக்டர்ஸ் மாருக்கான தான் GMOA ஆண்டு. ஆனால் GMOA அந்த பேரை வச்சுக்கொண்டு என்ன செய்யும்? தனக்கு விரும்பினார்களுக்கு டிரான்ஸ்ஃபர், தனக்கு விரும்பாத ஆட்களுக்கு கன்சல்டன்ட் போஸ்ட் இல்லை, விரும்பின ஆட்களுக்கு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் போஸ்ட். கம்யூனிட்டி மெடிசன் படிச்சு போட்டு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் போஸ்ட்டுக்கு போகவே இல்லாது. ஆனால் சில பேர் போயிருக்கணும். எல்லாம் GMOA. இதே எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு போட்டு சாவகச்சேரிக்கு போனான், என்ன வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க. இந்த உலகம் பயங்கர கெட்டது ஐயா. நீங்கள் எம்பியா இல்லை முதலமைச்சராக வந்தால் தான் முதல்ல மாற்றலாம் எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கு. பாப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.